ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களிடம் தெரிவிப்பதில் நானும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஸோ எஸ்எஸ்டிசி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் மனக்கசப்போடு இருக்கீங்க. அதாவது நம்மளால் ப்ராக்டிக்கல் கூட போக முடியலையே, நம்ம செலக்ட் ஆகலையே அப்படின்னு ஒரு கவலையோடு இருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த காணொலி கூடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து டிஎன்எஸ்டிசியில் எப்போங்க ரெக்ரூட்மெண்ட் எடுப்பாங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்கான ஒரு அருமையான தகவல் வந்து இன்றைய நாளிதழில் வெளியாயிருக்கு. அதுவும் தினமலர் செய்தித்தாளில் மதுரை பதிப்பகத்தில் அந்த சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர். அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிடிசிக்கு டிரைவர் கம் கண்டக்டர். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டர் லைசன்ஸ் வச்சுருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும், அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ டிஎன்எஸ்டிசியில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கண்டக்டர் தனியாக, டிரைவர் தனியாக எடுக்க போகிறாங்க. அதே போல் சில மற்ற டெக்னிக்கல் ஜாப்ஸும் எடுக்க போகிறதா வந்து செய்திகள் வந்திருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ டிஎன்எஸ்டிசி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மொத மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த அளவு கைடன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம இப்போ நடத்தி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை படிக்கிறதுக்கு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இன்றைய தினமலர் நாளில் தாங்க இந்த செய்தி வந்திருக்குங்க. ஓட்டுநர் நடத்துனர்கள் ரெண்டாயிரம் பேர் விரைவில் தேர்வு, சென்னை பிப்ரவரி பதினொன்று. அப்போ இந்த செய்தி வந்து சமீபத்திய செய்தி, ஓகேவா? தமிழக அதாவது அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர் நடத்துனர் பிரிவில் ரெண்டாயிரம் பேரை தேர்வு செய்யும் பணி நடந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள எட்டு அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், மெக்கானிக்கல் பிரிவு என் என ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் வந்து பணியாற்றி வருகின்றனர். சரிங்களா? ஸோ தமிழக அரசு போக்குவரத்துல ஒன்று புள்ளி ரெண்டு ஒரு லட்சம் பேர் வந்து பணியாற்றுன்னு சொல்கிறாங்க. ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பிரிவில் முப்பது சதவீதம் வரை ஆட்கள் பற்றாக்குறை இருந்து வருகிறது. அதனால் சில பணிமனைகளில் பஸ்கள் முழு அளவில் ஓடாமல் நிறுத்தப்பட்டு உள்ளன. இது குறித்து தமிழக தமிழ இது குறித்து அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது, பிரச்சனைக்கு உடனே தீர்வு காணும் வகையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பணிமனைகளில் தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்களை தேர்வு செய்து வருகிறோம். ரெண்டாயிரம் பேர் வரை தேர்வு செய்யப்பட உள்ளனர். இவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் ஊதியம் வழங்கப்பட உள்ளது. பயணியருக்கு பாதிப்பின்றி அரசு பஸ்கள் முழு அளவில் இயக்கப்படும். நிரந்தர பணியாளர்கள் வந்தவுடனே தற்காலிக பணியாளர்கள் நீக்கப்படுவார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் பேர் தேவைப்படுது, அதனால வந்து டெம்பரரியாக போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பெர்மனன்ட் ஸ்டாஃப் வந்தோடனே அவங்கள வந்து நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு அவர்கள் கூறினார். போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் சிலர் கூறுகையில், பயணியர் பாதுகாப்பு விவரத்தில் அலட்சியம் காட்டாமல் ஆட்டை ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படும் போதே நிர்வாகம் காலம் தாழ்த்தாமல் நிரந்தர பணியாளர்கள் நியமனம் செய்திருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. இனியும் தாமதிக்காமல் ஓட்டுநர்கள் நடத்துனர்களை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும். காலாவதியான பஸ்களை நீக்கிவிட்டு புதிய பஸ்களை உடனே இணைப்பதிலும் நிர்வாகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றனர் அப்படின்னு ஒரு செய்தி வந்து வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்து நிறைய பற்றாக்குறை தான் டெம்பரரியாக வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே ரொம்ப நாள் ஓட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து இதற்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகலாங்க. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட இதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகலாம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் சிவசங்கர் வந்து பேட்டியில் சொல்லியிருந்தாரு, இப்போ விரைவு போக்குவரத்து கழகம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் நடத்துனர் வந்துக்கான ஆள் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த இந்த ஒரு செய்தியுமே நமக்கு ஒரு நல்ல செய்தியாக தான் தெரியுது. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியும் இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ட் டைமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே படிக்கிறதா இருந்தால் நம்மளுடைய கைடன்ஸ், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு நமது சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.